பாருங்க, காக்கா ரொம்ப கத்துதேன்னு பார்த்தேன். இங்கே ஒரு பெரிய குரங்கு உட்காந்துருக்குங்க பாருங்க. காக்கா அன்னைக்கு வந்து கத்திச்சு, ஒரு குரங்கு வந்துச்சு. மறுபடியும் இன்னைக்கு வந்து கத்துதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன், தெரியலை. இப்போ தான் தெரியுது குரங்கு உட்காந்துருக்கு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் உட்காந்துருக்கு. இங்கே பாருங்கள். நான் காக்கா வந்து காரணம் இல்லாமல் கத்தாது. நான் வந்து இப்படி பார்த்தேன், அப்புறம் தெரியும். அப்போ தான் பார்த்தேன் குதிச்சுது. இங்கே பாருங்கள், தகரத்தில் உட்காந்துருக்கு. அன்றைக்கி அதே மாதிரி கத்திச்சு. அப்படி பார்க்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரங்கு வந்து வந்து அதே குரங்கு தான் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கரணியில் சின்ன குருவி வந்து வந்துருச்சு. இப்போ பாருங்க, இங்கே பக்கம் போயிடுச்சு. இப்போ இந்த தகரத்துலேருந்து சத்தம் கேட்குது. அங்கே என்ன பண்ணுதுன்னு தெரியல. தகரத்து மேலே தான் வந்து உட்காந்துருக்கு. எல்லா பறவையும் வந்து கத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தொடர்ந்து இந்த காக்கா எல்லாம் வந்து கத்திக்கிட்டே இருக்குன்னா அப்போ அந்த குரங்கு இங்கே தான் இருக்குது. அந்த சைடு போயிடுச்சு போல இருக்குது. எந்த சைடு இந்த தகரம் வந்து புதுசாக வந்து இங்கே கட்டியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தா தகரத்து மேலே குதிச்சு இந்த லாஸ்ட்டாக அந்த பக்கம் போயிடுச்சு. இந்த பக்கம் இருந்தாலாவது நான் வீடியோ எடுப்பேன். இங்கே வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கேன், வருமானு தெரியலை. இல்லை அப்படியே குதிச்சு போயிருதான்னு தெரியல.
சுண்டு விரல் நீளம் தான் இருக்கும். அந்த குருவி வந்து சில நேரத்தில் வந்து வரும். போன வருஷம் வந்தது, அப்புறம் நான் பார்க்கவே இல்லை. இப்போ வந்து அந்த குருவி வந்து வந்திருக்கு. சவுண்டு கேட்டுதே நான் பார்த்தேன். ஆனால் அந்த சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சத்தமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பறந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சின்னதாக இருக்கும், சுண்டு விரல் நீளத்துக்கு தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு, இந்த வயலட் கலர்னு சொல்லலாம், கருநீல கலரில் வந்து இருக்குது. ரொம்ப சின்னது. இங்கே பாருங்கள், இப்போ பறந்து பறந்து அந்த பக்கம் அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ அங்கே இருக்குது. இப்போ சத்தம் கேட்டுச்சு, என்ன பறவை சத்தம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் பால்கனியில் தான் வந்து சீரியல் ரிவ்யூலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்படி பார்த்தேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தது. இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே கூட வந்து பார்த்திங்கன்னா கொடியில் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்தாச்சுன்னா சடக்குன்னு ஓடிடும். இப்போ வந்து அந்த சின்ன குருவி வந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து அணில் கத்திக்கிட்டு இருக்கு, மைனா கத்திக்கிட்டு இருக்கு, புறா வச்சுக்கிட்டு, காக்கா, இப்படி இந்த மரத்தில் எல்லாமே இருக்குது. இப்போ 2 குருவி வந்திருக்கு போல இருக்குது. இப்போ தான் வந்து பார்க்குறேன். இந்த அங்கே ஒன்று இருக்குது, இந்த சைடில் ஒன்று இருக்குது. இது வந்து வீடியோவில் தெரியுதா அப்படின்னு தெரியல. இப்போ பாருங்கள், நானே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு கரெக்டாக அந்த இடத்த வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கத்தில் வந்து சின்னது இருந்துச்சு, அதுக்குள்ளே அதுதான் இந்த பக்கம் வந்துச்சான்னு தெரியல. இந்த பக்கம் இப்போ பறந்து வந்துக்கிட்டு இருந்தது. பறவைகளை வந்து நம்ம வீடியோ எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இருக்கையிலே கஷ்டமான விஷயம் அப்படின்னா இந்த பறவைகளை வீடியோ எடுக்கிறது. ஏன்னா நம்ம வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு வருவோம், அது அந்த சமயம் அங்கே பறந்து போயிடும், இங்கே பறந்து போயிடும், இந்த இடத்த விட்டே போயிடும். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இந்த பறவைகளை வீடியோ எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பால்கனியில் வந்து நின்றுட்டு இருக்கணும். நானும் வீடியோ எடுக்கும்போது நிறைய வந்து பார்த்துருக்கேன். ஆனால் என்னால் எடுக்க முடியாது. சரி, ரிவ்யூ பண்ணதுக்கு இந்த பக்கம் தான் நான் வந்து ரெக்கார்டு பண்ணுவேன், க்ளீனாக இருக்கும் அப்படி வீட்டுக்குள்ளே சவுண்டு வருதுன்னு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த நேரத்தில் பறவை வந்துச்சுன்னா அப்படின்னா தான் டக்குன்னு வந்து நான் வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் எப்போவுமே பால்கனியில் தான் இருப்பேன், எடுப்பேன். ஏன்னா ஃபேன் போட்டால் கூட இந்த ஃபேன் இறைச்ச சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கும். அதனால நான் அங்கே எடுக்கிறது இல்லை. அந்த சின்ன குருவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போச்சு, இந்த பக்கம் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். சுண்டு விரல் நீளம் தான் வந்து இருக்குது. அது கருநீல கலரில் இருக்குது.
நான் இருக்கா போயிடுச்சான்னு நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ அணில் தான் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கு. இப்போ அணில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் இன்னொரு அணில் கூட வந்து கத்திக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. மைனா தான் உட்காந்துருக்கு. இப்போ மைனா வந்துடுச்சு. இந்த மரம் வந்து எப்போவுமே பிஸியாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு பறவை வந்து உட்காந்து கத்திக்கிட்டே தான் இருக்கும். இப்போ மைனா 2-3 மைனா வந்து பறந்து வந்து உட்காந்துருக்கு. இப்போ வேறு பறவை வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கருங்குருவி வந்து போயிடுச்சு போல். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நானும் தேடி பார்க்குறேன், காணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks. வந்து விரட்டி விரட்டி அடிக்குது அந்த குரங்கு வந்து போக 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 அத்தனை காக்காயும் இட விடாமல் தொடர்ந்து துரத்து துரத்து வருது. அதனால் பயந்து போன குரங்கு அங்கேருந்து வேப்ப மரத்தில் குதிச்சு இப்போ வேப்ப மரத்துக்குள்ளே எங்கேயோ ஒளிஞ்சிருக்கு. இங்கேருந்து எனக்கு பார்க்க முடியல. இன்னும் வந்து கத்திக்கிட்டு தான் இருக்குது. அது மட்டும் வந்தது தூங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன தான் பிரச்சனை தெரியல. கற்று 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 கற்றுன்னு பக்கத்தில் போய் வந்து கத்திக்கிட்டு இருக்கு. அது பாவம் அங்கேருந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சோகத்தில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா படுத்துடுச்சு. யாரையும் எதுவும் பண்ணலை. அது மட்டும் வந்தது சோகத்தில் ஏறி படுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த காக்காயெல்லாம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து போய் நின்றுக்கிட்டு இருக்கு. பார்க்கவே நமக்கு பாவமாக இருக்குது. எழுந்து உட்காந்தாச்சு. என்னன்னு தெரியல, காக்கா படா படுத்துதுப்பா, தூங்க விட மாட்டேங்குது. அதனால் எழுந்து உட்காந்துருக்கு. இப்போ இந்த சுவர் வழியாக வந்தால் நல்லாயிருக்கும், பார்க்கலாம். உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கு. வருமானு பார்ப்போம் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், அந்த நடுவில் உட்காந்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஓடுது பாருங்க. பின்னாலே வந்து பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே வந்துருச்சு. அங்கே மறுபடியும் வந்து குரங்கு வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு மேலே இங்கே வந்து உச்சியில் உட்காந்துருக்கு. இந்த காக்கா வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து விடாமல் வந்து கத்துது, துரத்துது. அதனால் பயந்து போய் வந்து ஒளிஞ்சிருக்கு. இந்த வந்து வந்து பாருங்க, இந்த வேப்ப மரத்தில் தொடர்ந்து அந்த குரங்கு என்ன வந்துச்சு, வந்து பார்த்தேன். அதுக்குள்ளே அது வேப்ப மரத்தில் குதிச்சிருச்சு. வேப்ப மரத்தில் வந்து போயிடுச்சு. இப்போ வந்து இட விடாமல் காக்கா துரத்துது. எனக்கு வந்து அந்த சைடு தெரியலை. இன்னும் வந்து அங்கே தான் இருக்குது. அந்த வேப்ப மரத்தில் தான் வந்து பக்கத்துலேயே ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்தில் இருக்குது. காக்காய் சத்தத்தை பாருங்க. தொடர்ந்து வந்து இருக்குது. இது வந்த உடனே உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். வந்து அது பிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது வேப்ப மரத்தில் ஒளிஞ்சுக்கிட்டு இங்கே பாருங்க, கீழே படுத்துருக்கு, சொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ சுவத்தில் படுத்துருக்கு. இங்கே பாருங்க, படுத்துட்டு வேப்ப மரத்தை ஆட்டிக்கிட்டு இருக்கு. தெரியுதான்னு தெரியல. ஆனால் வந்து விரட்டி விரட்டி விட்டுருது. அந்த வேப்ப மரத்துக்குள்ளே ஃபுல்லாகவே உட்காந்து அது அந்த வேப்ப இலையை சாப்பிட்டு அது உள்ளே உட்காந்துருக்கு. தெரியலை, இருந்தாலும் காக்கா வந்து கண்டுபிடிச்சிருச்சு. அதனால காக்கா பக்கத்தில் வந்தாலே விரட்டுது. இப்போ காக்காவுக்கு அந்த இப்போ இந்த மரத்துக்கு வருமானு தெரியல. இந்த சுவரில், இந்த எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க இருக்க இந்த சுவரில் வந்துச்சுன்னா க்ளீனாக வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த சுவரில் தான் அது ஓரமாக உட்காந்துருக்கு, வேப்ப மரத்துக்குள்ளே உட்காந்துருக்கு. இப்போ நேராக வந்துருச்சுன்னா எங்கள் வீட்டுக்கு நேரில் வந்துடும், சுவத்தில் வந்துடும். அதே சுவத்தில் தான் உட்காந்துருக்கு. வருதான்னு பார்த்துடலாம். இந்த சுவத்தில் உட்காந்துருக்கு, தெரியுதா? சுவத்தில், இந்த சுவரில் உட்காந்துருக்கு. அந்த சுவத்தில் உட்காந்துருக்குங்க. வேப்ப இலையெல்லாம் வந்து பிச்சுக்கிட்டு சுவத்தில் உட்காந்துருக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரிலங்க. அந்த சுவத்தில் வேப்ப இலையை பூரா பிச்சுக்கிட்டு அதுக்குள்ளே உட்காந்துருக்கு. உங்களுக்கு தெரியுதா? இந்த இடத்துல பாருங்கள்.
வந்தால் எடுத்து தரேன். தெரியுது, இந்த இடத்துல உட்காந்துருக்கு, இந்த இடத்துல உட்காந்துருக்கு, நல்லா தெரியுது. நிழலாக இருக்குது அப்படின்னு உட்காந்துக்கிட்டா நான் அந்த காக்காய்க்கு இப்போ இருக்கிற கத்திக்கிட்டே இருக்குது. ஏன் கத்திக்கிட்டு இருக்குன்னு தெரியல. அது மாட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்கு. இந்த கார்னரில் உட்காந்துக்கிட்டு இருக்கு, உட்காந்துருக்கு. இந்த இடத்துல தான் உட்காந்துருக்கு. இந்த இடத்த விட்டு அது வரவே இல்லை. அது கார்னரில் தான் உட்காந்துருக்கு. பாருங்கள், இந்த கார்னரில் உட்காந்துருக்கு. இந்த இருக்கு பாருங்க, வேப்பிலையெல்லாம் பிச்சு போட்டு உட்காந்துருக்கு பாருங்க. அது வந்து தூக்கம் வருதா என்னன்னு தெரியல, அது அப்படியே படுது. ஆனாலும் இந்த காக்கா விடவே மாட்டேங்குது. தொடர்ந்து பாருங்க கத்திக்கிட்டு பக்கத்தில் போய் உட்காந்துருக்கு பாருங்க. அது மாட்டு தூக்கம் வந்துடுச்சு போல இருக்கு. இந்த சோகத்தில் அப்படியே படுத்துருச்சு பாவம். ஆனாலும் இந்த காக்கா பக்கத்தில் போய் உட்காந்துருக்கு, தூங்கிடுச்சு அது.